அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். When I am weak, then I am strong. சில பலவீனங்கள் தான் தேவ பலன் வெளிப்படுவதற்கு பாலமாய் மாறுகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க இந்த வார்த்தையை? என் வாழ்க்கையில நான் சந்திக்கிற சில பலவீனங்கள் தான் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுவதற்கு பாலமாய் மாறப்போகிறது என்று நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எனவே தேவன் அனுமதிக்கிற சில பலவீனங்கள், பலவீனம் என்று சொல்லும் போது சரீர பலவீனம் மாத்திரமல்ல, சில நெருக்கங்கள், சில உபத்திரவங்கள், சில நிந்தைகள். ஆமென். தேவன் என் வாழ்க்கையில் சம்பவிக்கிறது எல்லாமே, இந்த மாத வாக்குத்தத்தம் அதுதானே, எனக்கு சம்பவிக்கிறது எல்லாமே கிறிஸ்துவின் சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு. அப்ப தேவன் அனுமதிக்கிற சில பலவீனங்கள் நான் பலவீனன் என்பதை காட்டுவதற்கு அல்ல, அவர் எவ்வளவு பலமுள்ளவர் என்பதை நிரூபிப்பதற்காக. எனவேதான் பவுல் இதை அதிகம் ருசித்ததுனாலதான் ஒன்பதாவது வசனத்துல என்ன சொல்லுகிறார் தெரியுமா? வாசிங்கள் அதே பன்னிரண்டு ஒன்பதுல.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார்.
ம் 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 ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படிக்கு.
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும்
இந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? நான் என் பலவீனத்தை இப்ப குறிச்சு மேன்மை பாராட்டுறேன். ஏன்னா இந்த பலவீனம் பெருக பெருக கிறிஸ்துவின் வல்லமை என்னில் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப வல்லமை வெளிப்பட நான் எப்படி மாறணும்? சிலர் வாயில வர மாட்டேங்குது, சத்தமா. கிறிஸ்துவின் வல்லமை வெளிப்பட நான் எப்படி மாறணும்? பலவீனம் ஆக்கிட்டாரா? அப்ப வல்லமை வெளிப்படும். ஆரம்பத்துல பவுலுக்கு புரியல, அதனால முள் குத்தும் போது கொடுக்கப்பட்ட முள்ளை குறித்து பவுல் புலம்புகிறார். ஆண்டவர் இந்த முள்ளை என்ன விட்டு எடுங்க. மூன்று முறை செபித்து ஆண்டவர் கொடுத்த பதில்தான், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும். இதை அனுபவிக்க தொடங்கின பிறகுதான் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படிக்கு என் பலவீனங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன். நான் பலவீனன் தான், ஆனால் நான் பலம் உள்ளவனாயிருக்கிறேன். கிறிஸ்துவின் பலன் என்னில் வெளிப்படும்படிக்கு. பிலிப்பியர் நான்கு பதிமூன்றிலே அதை அனுபவித்து ருசித்தவன் சொல்லுகிறான் அடுத்த வார்த்தை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
எல்லாவற்றையும் எனக்கு பலன் உண்டு.
எத்தனை பேர் நம்பி ஆமென் என்று சொல்றீங்க? ஆவியானவர் தியானிக்க வைத்த வார்த்தை, இயேசுவின் நாமத்தில் சில வார்த்தைகளை தைரியத்தோடு பலிபீடத்திலிருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். உங்கள் பலத்தில் காணாத அநேக காரியங்களை உங்கள் பலவீனத்தில் கர்த்தர் காண்பிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் என்று சொல்றீங்க? உங்கள் பலத்தில் காணாத அநேக காரியங்கள், உங்களுக்கு பலன் இருக்கும் போது நீங்க பார்க்காத அநேக காரியங்களை பலவீனமாய் இருக்கிற இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்க போகிறார்.
அதை இன்னும் நம்ம லாங்குவேஜ்ல இன்னும் புரியும்படி சொல்றேன். நீங்க நல்லா இருக்கும்போது நடக்காததெல்லாம் இந்த கஷ்ட காலத்துல நடக்கும். ஆமா, இப்போ புரியுதுல? அன்னைக்கு நல்லா இருந்தே நடக்கல, அன்னைக்கு நடக்காது. இன்னைக்கு கஷ்டமா இருக்கு, இன்னைக்கு இது நடக்கும். இந்த கஷ்டம் தான் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுவதற்கு பாலமா மாறப்போகுது. ஆண்டவர் பார்த்தார், என் கிரியை வெளிப்படுத்தணும், அதுக்கு ஒரு பிரிட்ஜு கட்டணும், ஒரு பாலம் கட்டணும். பாலம் கட்டுறதுக்கு என்ன பண்ணலாம்? என் பலன் இவன்கிட்ட பூர்ணமா வெளிப்படணும்னா, இவன் வாழ்க்கையில ஒரு பாலம் உண்டாகணும்னா அவன் இருக்கிற பலத்தை எடுக்கணும். என் நல்ல காலத்துல காணாத அநேக காரியங்களை இந்த கஷ்ட காலத்துல கர்த்தர் காட்ட போகிறார். என் பலத்தில் காணாத அநேக காரியங்கள். இன்னைக்கு காலை இந்த வார்த்தை மூணு நாளைக்கு முன்னாடி இந்த வசனங்களை தியானிக்க வச்சார். ஆனா இன்னைக்கு காலை தான் ஒரு மெசேஜ் ஆண்டவர் கொடுக்கிறார். அப்ப தியானிக்கும் போது எனக்குள்ள வந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. நான் இன்னும் என்ன கேட்டேன், இன்னும் பலவீனப்படுத்துங்க ஆண்டவர். நம்ம நாளுக்கு நாள் பலன் வேணும்னு கேட்போம். ஆனா இன்னைக்கு ஜெபம் மாறுது, இன்னும் என்ன பலவீனப்படுத்துங்க. அவருடைய பலன், அவருடைய வல்லமை தங்க என் பலவீனங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன். ஆமை, என் பலனுள்ள காலத்தில் காணாத அநேக காரியத்தை என் பலவீனமான காலத்தில் கர்த்தர் காண்பிக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எனவேதான் ரோமர் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய மூன்று நான்கு ஐந்து வசனங்களிலே பவுல் இப்படி சொல்லுகிறார். ரோமருக்கு எழுதும் போது வாசிங்கள்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குறது என்று நாங்கள் அறிந்து
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையும், ம் அந்த இரண்டாவது இரண்டாவது வசனத்திலிருந்து வாசிங்கள்.
அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம்.
ஆ பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையும், ம் ம் ஐந்தாவது வசனம்,
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
பரிசுத்தாவினாலே ம் ம் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. சில உபத்திரவத்தின் வழியாய் கர்த்தர் நம்மை நடத்த நடத்ததான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பக்கம் தேவ பலன் உண்டாகி கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் தேவனுடைய கிரியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆங்கிலத்தில் ஒரு மொழிபெயர்ப்பில் இந்த வார்த்தைகள் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில சஃபரிங்ஸ், சில சில பலவீனங்கள் அல்லது சில நெருக்கங்கள் அல்லது சில உபத்திரவங்கள். இந்த உபத்திரவத்தை ஏன் கர்த்தர் நமக்கு அனுமதிக்கிறார் என்றால், உன்னை பலவீனப்படுத்தல்ல, உன்னை ஸ்ட்ரெங்தன் படுத்த, உன்னை பலப்படுத்த. ஹல்லேலூயா. இந்த வசனத்தை தியானிக்கும் போது ஆண்டவர் கேட்ட கேள்வி, உண்மையிலே இந்த பூமியில யார் ரொம்ப பலவான் தெரியுமா?
யார் பலம் உள்ளவர்கள் தெரியுமா? நீங்க சொல்லுங்க, யார் பலம் உள்ளவர்கள்? ஓ, மெசேஜா? பலவீனமானவர்கள் பலம் உள்ளவர்கள். யார் பலம் உள்ளவர்கள்? தெரியும், இவ்வளவு அமைதியா இருப்பீர்கள் என்று. அதனால நானே செய்தி கொள்ள போறேன். அதாவது என்ன உபத்திரம் வந்தாலும் சகிக்கிறாங்க தெரியுமா, அவங்க தான் பலம் உள்ளவர்கள். ஆமென். பலம் இல்லாதவனுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அவனுக்கு நிக்க முடியாது. நமக்கு எத்தனை உபத்திரவம் வந்துருச்சு, ஆனால் இன்னைக்கு சகிச்சு நிக்க வச்சிருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியுது தேவ பலன், இது தேவ பலன். அப்படிப்பட்டவர்கள் தான் பரலோகம் பலம் உள்ளவர்களாய் பார்க்கிறது. சகிக்கிறவர்கள் தான் பலம் உள்ளவர்கள். சகிக்க முடியாதவர்களுக்கு ஒரு சின்ன உபத்திரம் வந்தாலும் அவர்கள் ஆரம்பத்திலே விழுந்துருவாங்க. ஆசாப் சொல்லுகிறார், என் கால்கள் நாள்தோறும் சறுக்குதலுக்கு சற்றே தப்பிட்டு காலைதோறும் வாதிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்கிற எனக்கு டெய்லி பிரச்சனை, என் கால்கள் விழுந்துரும், சறுக்குது, சற்றே தப்பிட்டுனா ஒரு ஒரு செகண்ட்ல நான் விழுந்திருப்பேன். ஆனாலும் இன்னைக்கு நிற்கிறேன். இதே பிரச்சனை துன்மார்க்கனுக்கு வந்த போது அவனுக்கு எல்லாம் இருந்தது, படிப்பு இருந்தது, ஞானம் இருந்தது, அறிவு இருந்தது, பலம் இருந்தது, பணம் இருந்தது. ஆனா எனக்கு வந்த உபத்திரவத்துல ஒண்ணு அவனுக்கு வந்த போது அவன் இன்னைக்கு நிக்க முடியல. இத்தனை உபத்திரவத்துல நான் நிற்கிறேன் என்றால் பலம் உள்ளவன் அவன் அல்ல, பலம் உள்ளவன் நான் தான் என்று விசுவாசிக்கிறவங்க ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில சந்திக்கிற உபத்திரவத்துக்கெல்லாம் என்னைக்கோ நம்ம இல்லாம போயிருந்திருக்கணுங்க. இன்னைக்கு இந்த உபத்திரவத்துல நிற்கிறோம் என்றால் நாம பலம் உள்ளவர்களாய் நாம் நம்மை மாற்றினதினால் அல்ல, இந்த பலவீனத்தில் அவர் பலன் பூர்ணமாய் விளங்குகிறது. இப்ப கேட்கிறேன், யார் பலம் உள்ளவர்கள்? அப்ப பலம் உள்ளவனா மாறணும்னா நான் எப்படி மாறணும்? அதனாலதான் சகிக்க வைக்கிறார் சிலர். ஆமென். எபேசியர், நீ சகித்துக் கொண்டிருக்கிறது நான் அறிவேன். நீ சகித்துக் கொண்டிருக்கிறத, நீ சகிக்க சிலதை சகிக்க சகிக்க உன்னை அறியாமல் சில பலன் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. நீ சில காரியத்துல சகிக்க சகிக்க தேவ பலன் உனக்காய் வந்து கொண்டிருக்கிறது. இந்த கால நேரத்தில் ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ சிலதை சகிக்க சகிக்க பலன் வந்து கொண்டிருக்கிறது. ஆமென். பலமான கர்த்தர் நம்மை மாற்றிக் கொண்டிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளை, எனவே உபத்திரவத்தை குறித்து புலம்பாதீர்கள், உபத்திரவத்தை குறித்து கலங்காதீர்கள். இந்த உபத்திரவம், இந்த பலவீனம் தான் தேவ பலன் வெளிப்படுவதற்கு பாதையாய் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. ஆமா, சில காரியங்களை குறித்து நாம் அறிந்து கொள்ளணும்னா சில பாதையில நம்ம டிராவல் பண்ணி தான் ஆகணும். ஆமா, சில வேதனைகளை நாம் அறிஞ்சு கொள்ளணும்னா அந்த வேதனையின் பாதையில டிராவல் பண்ணி தான், நமக்கு பிடிக்காட்டாலும் நம்மளை டிராவல் பண்ண வைப்பார்.
இன்னைக்கு சில பாதையில நீங்க விரும்பியா நடக்கிறீங்க, அவர் கூட்டிட்டு வந்தனால தானே. வேண்டான்னு சொன்ன பிறகும் கூப்பிட்டு நடத்துறார். ஆண்டவரை ஏன் என்ன நடத்துறீங்க? இது நீ விரும்பின காரியம் இல்ல, இது நான் விரும்புற காரியம். ஹல்லேலூயா. அவர் என்னை நடத்துகிறார். ஆமென். சில பாதையில கர்த்தர் என்ன அப்படி கொண்டு போய் விடுவார். எசேக்கியேலை உலர்ந்த எலும்புகள் கேட்டதுனால அவர் கூட்டிட்டு வரல. கடந்த வாரத்துக்கு முந்தின கடந்த வாரம் தான் பேசினேன் மெடிடேஷன். ஆமென். கேட்டதுனால அவனை கூட்டிட்டு வரல, அவனை கூட்டிட்டு கொண்டு வந்து நிறுத்துறார். முதல் உலர்ந்த எலும்புகள் நடுவில் நிறுத்தி பிற்பாடு சுற்றி நடக்க பண்றார். இது இவன் கேட்டதுனால இவன் எதிர்பார்க்கிறது என்ன? என் மகனோடு கூட கர்த்தர் பேசி இருக்கிறார். எடுத்த உடனே நதியோரமா விருட்சங்கள் நிறைந்த இடத்துக்கு கொண்டு போவார்னு பார்த்தா எந்த விதத்துல நம்பிக்கை இல்லாத உலர்ந்த எலும்பு கொண்டு போறார். நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன? என்னை தூக்குறதோ எங்க கொண்டு நிறுத்துவார்? விருட்சங்கள் நிறைந்த நதியோரம். ஆனா கொண்டு வந்து நிறுத்துறது எங்க? இது நம்ம கேட்டு வாங்கினதா கூட்டிட்டு வந்தாரா? ஆமென். கூட்டிட்டு வந்ததை காமிக்கிறவர் கேட்டதையும் ஒரு நாள் காமிப்பார். ஆமென். இப்ப எலும்புகள் கிட்ட கொண்டு வந்துட்டு நிறுத்துறார், நடக்க வைக்கிறார். எசேக்கியேலுக்கு புரியல. நிறுத்திட்டு கேட்கிற, இந்த எலும்புகள் உயிரடையுமா? ஆண்டவரே நான் வந்தது எதுக்குன்னு பாக்குறேன், இதுல இது உயிரடையுமான்னு கேட்ட என்ன ஆண்டவரே சாத்தியம்? அட்லீஸ்ட் இந்த எலும்புகள்ல கொஞ்சம் உயிர்ந்தா இருக்கே, எந்த அசைவும் இல்லை, உலர்ந்த எலும்புகள். இந்த எலும்புகள் இடையில என்னை எதுக்கு கொண்டு வந்தீங்க? எசேக்கியேலே, உன்னை கொண்டு வந்தது உன் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கல்ல, என் பலன் என்ன என்பதை இதுல காட்டுவதற்காக. சில பலவீனங்கள் தேவ பலத்தை வெளிப்படுத்துவதற்காக எனக்கு அனுமதிக்கப்பட்டதுன்னு சொல்றவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். இந்த பலவீனப்பட்ட நாட்களில தான், இந்த உபத்திரவத்தில் தான் இந்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்டோம். அந்த ரோமர், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய மூன்று நான்கு வசனங்களை ஒரு விசை கூட வாசிங்கள்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து.
பொறுமையும் பரீட்சையும் பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குகிறது. இந்த உபத்திரவத்தின் நிமித்தம் உண்டாகிற சில மாற்றங்கள் ஆங்கிலத்தில் ஒரு மொழிபெயர்ப்பில் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது: sufferings produces strength, strength produces character, character produces hope. சில உபத்திரவங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில பலனை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அப்படி உண்டாகிற பலத்தின் நிமித்தம் தான் சில மாற்றங்கள் நமக்குள்ளே உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்தினாலதான் அவர் மேல வைக்கிற நம்பிக்கை பெருகி கொண்டிருக்கிறது. ஆமென்.